செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு வடக்கில் காணி அபகரிப்பு வர்த்தமானியை மீள பெற்றுக் கொண்டது அரசாங்கம் முதலமைச்சர் கனவுக்காக துருப்புச் சீட்டாக்கப்பட்ட காணி விவகாரம் எம் ஏ சுமந்திரனின் ரகசிய நகர்வு தெல்லிப்பள்ளி வைத்தியசாலையில் நடப்பது என்ன பூதாகரமான விடயத்தின் பின்னணி அம்பலம் தமிழர் பகுதியில் லட்சக்கணக்கில் லஞ்சம் கேட்ட காவல்துறை அதிகாரி நாடாளுமன்றில் சாணைக்கு நம்பி சமர்ப்பிக்க உள்ள புதிய சட்ட மூலம் மலையகத்தில் கனமழை போக்குவரத்து ஸ்தம்பிதம் விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை தமிழினத்தை தலைமைக்காக கையெண்டு விட்டு சென்றார் தலைவர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவிப்பு பௌத்தத்துக்குள் புதைக்கப்படும் தமிழர் பாரம்பரியங்கள் ஆனையரவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் கோரிக்கைகள் குறித்த முக்கிய சந்திப்பு என்று உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள் பழங்கள் தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் என்ம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம் VSCO Cash and Carry என்றும் உங்களுடன் தொடர்வன விரிவான செய்திகள் வடக்கு மாகாணத்தில் நில தீர்வு தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது வடக்கு மாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம் கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள நில உரிமை தீர்வு துறையால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது அரசாங்கத்தால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இரண்டாயிரத்தி நானூற்று முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் அவர் உரிமை கோராதபடி அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலத்தை அதன் உரிமையாளர்களிடம் திருப்பித் தருவதாக உறுதியளித்த போதிலும் மக்களின் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தமானிக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர் இந்நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தொடர்ந்து தற்பொழுது மாகாண சபை மீது அனைத்து அரசியல் தரப்புகளின் பார்வையும் திரும்பியுள்ளது தென்னிலங்கை உட்பட வடக்கு மற்றும் கிழக்கிலும் தம்முடைய அரசியல் எதிர்காலத்தை நிலைநாட்ட சில அரசியல் தலைமைகள் ரகசியமாக பலதரப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது இதில் தமிழர் பிரதேசத்தில் முக்கிய அரசியல் தலைமையாக கருதப்படும் இலங்கை தமிழிச கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரன் எம் ஏ சுதந்தரனின் சில நடவடிக்கைகள் அண்மை காலமாக பேசுபொருளாக மாறியுள்ளது கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி தமிழர் காணிகள் உரிமை கோரப்படாவிட்டால் அரச காணிகளாக பிரகடனப்படுத்துவது தொடர்பில் ி வெளியிடப்பட்டது இந்த காணி சுதிகரிப்பு நடவடிக்கைக்கு எதிராக சட்ட ஆலோசனை முகாம் ஒன்று சுமந்திரன் தலைமையில் இருபத்தைந்தாம் தேதி முன்னெடுக்கப்பட்டது சுமந்திரனின் இந்த நடவடிக்கை தமிழர் காணி விவகாரத்தை கச்சிதமாக பயன்படுத்தி வடக்கில் முதலமைச்சர் ஆசனத்தை கைப்பற்ற அவர் பாதை அமைப்பதாக காணப்படுவதாக பலரும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர் யாழ்ப்பாணம் தெல்லிப்பள்ளை ஆதார வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கான வசதிகள் சரியாக கவனிக்கப்படுவதில்லை என்றும் வைத்தியசாலை சுற்றாடல் துப்புரவு செய்யப்படுவதில்லை என்றும் நோயாளிகளும் வைத்தியசாலைகளுக்கு வருவோரும் விசனம் வெளியிட்டுள்ளனர் குறிப்பாக நோயாளர்களுக்கான அனுமதி வழங்கும் இடத்தில் போதிய ஊழியர்கள் கடமையில் இருப்பதில்லை பெண் நோயாளிகளுக்கான விடுதியில் ஆண் துப்பரவாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை அவர்களுக்கு பொதுவான சீருடை வழங்கப்படாமல் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர் இதனால் பணியாளர்கள் யார் பொதுமக்கள் யார் என்பது கூட தெரியாமல் இருப்பதாக நோயாளர்கள் விசனம் வெளியிட்டனர் பெண் பெண்களின் விடுதிகளில் உள்ள மலசல கூடங்களில் குறிப்பாக புற்றுநோய் பிரிவில் உள்ள பெண்கள் மலசல கூடங்களில் மலம் வழியில் சிந்தியும் அவை முறையாக கழுவி துப்பரவு செய்யப்படாமல் இருப்பதாக நோயாளிகள் தெரிவித்தனர் பலமுறை வைத்தியசாலை நிர்வாகத்திடம் தெரிவித்த போதும் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நோயாளிகள் கவலை வெளியிட்டனர் இதைவிட மிக மோசமான நிலைமை இந்தளவு துப்பரவற்ற மலசல கூடத்துக்கு முன்பாக நோயாளிகளின் உணவருந்து மறை காணப்படுகிறது இதனால் நோயாளர்களால் உணவை கூட ஒழுங்காக உண்ண முடியாத அறிவறுக்கத்தக்க நிலைமை காணப்படுவதாக நோயாளர்கள் தெரிவிக்கின்றனர் இது தவிர வைத்தியசாலை சுற்றாடலில் குட்டை பிடித்த கட்டாக்காலி நாய்களும் குப்பைகள் ஒழுங்கான முறையில் அகற்றப்படாமலும் மருத்துவ துடைத்த பஞ்சு துண்டுகள் சரியாக அகற்றப்படாமல் அங்கங்கு வீசப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றன எனவே இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்க வேண்டும் என நோயாளர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது லட்சக்கணக்கு லஞ்சம் கேட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை அடுத்து அடுத்துளம் பூவரசங்குள நிலைய பொறுப்பதிகாரி ஒருவர் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் இவரை எதிர்வரும் ஜூன் ஆறாம் தேதி வரை விளக்கு முறையிலே வைக்குமாறு கிளம்பு உத்தரவு பிறப்பித்தார் சந்தேக நபரான அனுர புஷ்பகுமார் என்ற காவல்துறை அதிகாரியே இவ்வாறு விளக்கு மறியலில் வைக்கப்பட்டுள்ளார் நிலத்தகராற்றை தீர்த்து முறைப்பாட்டாளரின் சொத்தில் தொடர்புடைய பணிகளை தடையின்றி மேற்கொள்ள ஐந்து லட்சம் ரூபாய் இருபது பேச்சு நிலத்தை லஞ்சமாக கூறியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது மாகாண சபை தேர்தல் சட்டமூலம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்கிழப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாணக்கியனால் தனி உறுப்பினர் முன்மொழிவாக இந்த சட்டமூலம் மூலம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உள்ள தடைகளை நீக்குவதே இந்த சட்ட மூலத்தின் நோக்கமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என சாணக்கியன் தெரிவித்துள்ளார் இதேவேளை மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டத்தை திருத்துவது தொடர்பாக ராசமாணிக்கம் சாணக்கினால்

போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது இன்று அதிகாலை கட்டன் செனன் பகுதியின் பிரதான வீதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததால் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது பிரதான வீதியில் விழுந்த மரங்களை கட்டன் காவல்துறை அதிகாரிகளும் பிரதேச மக்களும் இணைந்து வெட்டி அகற்றிய நிலையில் இந்த வீதியுடனான போக்குவரத்து வழி பாதையாக மட்டப்படுத்தப்பட்டுள்ளது இதையடுத்து பிரதான உள்ள டிகோயா பகுதியில் பல பெரிய மரங்கள் பிரதான வீதியில் முறிந்து விழுந்துள்ளதோடு வீதியோரங்களில் அமைந்துள்ள பல மின்சாரம் மற்றும் தொலைபேசி கம்பங்கள் சேதமடைந்துள்ளன ஹட்டன் வனராஜா தோட்ட பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் மூன்று வீடுகளின் கூரைகள் மற்றும் சமையலறை சுவர்களின் பெற சேதமடைந்துள்ளன மேலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது மின்தடை ஏற்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நுவர்லியா மாவட்டத்தின் பிரதான வீதிகள் மற்றும் சிறிய வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது எச்சரிக்கையோடு வாகனங்களை ஓட்டுமாறு காவல்துறையினர் சாரதிகளுக்கு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் காலத்தில் தமிழ் மக்களுக்கு தமது தலைமை எதுவன்று ஆராய வேண்டிய தேவை ஏற்படவில்லை என ஜால் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பாரதீபன் தெரிவித்தார் தொலைக்காட்சி நேர்காணலொன்றின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் அத்துடன் தற்பொழுது தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள தலைவர்கள் என்று தம்மை அடையாளப்படுத்தும் வரையும் தமிழகத்தின் தலைவர்களாக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் பார்த்திபன் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார் அண்மை காலமாக தமிழர் பிரதேசங்களில் அரசாங்கம் முன்னெடுத்து வரும் சில விடயங்கள் திட்டமிட்டு இடம்பெறும் அடாவடித்தனமான செயற்பாடாக காணப்படுகிறது தமிழர் பாரம்பரியங்களை கேள்விக்குட்படுத்துவதாகவும் தமிழ் மக்களின் வரலாற்று சான்றுகளை அழித்தொழிப்பதாகவும் சில திட்டமிட்ட சதிகள் இடம்பெற்று வருகின்றன வடக்கில் குறுந்தூர் மலை விவகாரம் தையெட்டி விவகாரம் வெடுக்குநாரி மலை விவகார வரிசையில் தற்போது கிழக்கு லம்பாறை மாவட்டத்தில் அமைந்துள்ள உகந்தை மலை ஆலயத்துக்கு செல்ல முன் வாயிலுக்கு முன்பு கடற்கரையின் இடதுபுறத்தில் அமைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரம் காணப்படுகிறது இது அங்குள்ள கடற்படையின் உதவியோடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் பாரிய அதிர்வலைகளுக்குள்ள விவகாரமாக இந்த விடயம் மாறியுள்ளது தொடர்ந்து தமிழ் மக்கள் மீதான அரசின் அடக்குமுறை குறைவதை விட அதிகரித்து வருகிறது அண்மையில் தையட்டி விவகாரம் மற்றும் தமிழ் மக்களின் காணி சுவையரிப்பு தொடர்பில் அரசாங்க தரப்பில் வெளியான வர்த்தமான தொடர்பிலும் அரசின் நிலைப்பாடு என்பது கேள்விக்குட்படுத்தப்பட்டதாக காணப்படுகிறது இதே போன்று இந்த விவகாரத்தையும் கிடப்பில் போட அரசாங்கம் எத்தனைக்குமானால் அது தமிழர் தரப்பில் அரசு மீதான ஒரு பாரிய அவநம்பிக்கை ஏற்படுத்தும் என பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றன கிளிநொச்சி ஆணையரவு உப்பள ஊழியர்களுக்கும் தேசிய உப்புக்கூட்டு தாவரத்தின் பணிப்பாளருக்குமான சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது பல கோரிக்கைகளை முன்வைத்து உப்பள ஊழியர்களின் ஒரு தரப்பால் போராட்டம் ஒன்று கடந்த பதினைந்து ஐந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது குறித்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றுகின்றார் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர் ஆணையரவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் இடமாற்ற கோரியும் ஆணையர உப்பளத்தின் முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது இந்த நிலையில் அரசு சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தல் மற்றும் ஆணையரவில் உள்ள உப்பினை வெளியிடத்துக்கு கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கக்கூடாது என கிளிநொச்சி போலீசார் கிளிநொச்சி நீதவா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு நகர்த்தல் பத்திரத்தினூடாக வழக்கு எடுத்துக் நிலையில் இன்றைய இந்த சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி டுவெண்டி இணைந்திருங்கள் வணக்கம்